இது தொடர்பாக தன்னுடைய பார்வையை பகிர்ந்து கொள்வதற்காக இணைகிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு Tharasu Shyam அவர்கள். சார் வணக்கம். இரண்டு கட்ட வேட்பாளர் பட்டியலை அறிவிச்சிருக்காங்க.
வணக்கம்.
33 தொகுதியில திமுக அதிமுக நேரடியாக போட்டியிடுது. 18 தொகுதியில திமுக வர்சஸ் அதிமுக கண்டெஸ்ட் இருக்கு. உங்களுடைய இந்த கண்டெஸ்ட் யார் யாருக்குமான போட்டியாக இருக்கும்? 4 முனை போட்டி. அதிமுக வேட்பாளர்கள் பட்டியலை பார்த்த பிறகு இந்த போட்டி எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
4 முனை போட்டி என்றாலும் உண்மையில் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இடையில் தான் போட்டி. திமுக கூட்டணி வலிமையாக இருக்கிறது, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதிமுக 33 இடங்களிலே போட்டியிடுவது ஒரு வகையில் அவர்களுக்கு ஒரு பிளஸிங் இன் டிஸ்கைஸ் தான். காரணம் அவர்களுக்கான தொகுதி என்பது இந்த கொங்கு மண்டலம் மற்றும் வட மாவட்டங்களிலே கணிசமான ஓட்டு வங்கி இருக்கிறது. ஒரு குறைந்தபட்சம் 7 தொகுதிகளிலே 6 லட்சம் 5 லட்சம் ஓட்டு இருக்கிறது. அதுபோக மீதி இருக்கிற 26 தொகுதிகள், 26 தொகுதிகளிலும் ஒரு 3 லட்சம் 4 லட்சம் ஓட்டு வாங்கினாலும் 1 கோடி ஓட்டுக்கு மேல அதிமுக ஓட்டு மிக எளிதாக வரும். இந்த வேட்பாளர்களிலே இரண்டாம் கட்ட வேட்பாளர்களிலே சிங்கை ராமச்சந்திரன், சிம்லா முத்துச்சோழன் மாதிரியானவர்கள் அவர்கள் பிரபலமானவர்கள் தான். ராணி அவர்கள், விளவங்கோடு ராணி அவர்கள், அவருக்கான சீட்டு மறுக்கப்பட்டதே விஜயதரணியால் தான். இப்போது விஜயதரணியை தோற்கடிக்க வேண்டும் என்பதால் அவர் முழு மூச்சாக பணியாற்றுவார். என்றாலும் திமுக கூட்டணியின் ஓட்டு பலம் அதிகம். இரண்டாவது இடம் என்பது அதிமுகவுக்கு தான் என்பதிலே எனக்கு எந்த சந்தேகமும் எப்போதுமே கிடையாது.
இப்ப புதுமுகங்களுக்கு வாய்ப்பு அதிமுக நிறைய கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா வழக்கமா இந்த வேட்பாளர் பட்டியலுக்கு முன்னாடி முன்னாள் அமைச்சர்கள், முக்கிய நிர்வாகிகளுக்கு தங்களுடைய வாரிசுகளுக்கு சீட்டு கேட்பது வழக்கம். ஆனா இந்த முறை அந்த மாதிரியான யுக்திகள் முன்னெடுக்கப்பட்டதா, இல்ல வெற்றி தோல்வி வாய்ப்பை கருத்தில் கொண்டு அவங்க பின்வாங்கிட்டாங்களா?
வெற்றி தோல்வி வாய்ப்பை கருத்தில் கொண்டு கொஞ்சம் பின்வாங்கல் இருக்கும் என்றுதான் நான் யூகிக்கிறேன். காரணம், எம்பி தொகுதி என்று வரும்போது குறைந்தபட்சம் ஒரு 30 கோடி ரூபாய் செலவு செய்யக்கூடிய அளவுக்கான வாய்ப்பு வேண்டும். சட்டமன்ற தொகுதிக்கு 5 கோடி ரூபாய் என்று வைத்தாலும் 30 கோடி மிக எளிதாக செலவாகும். திமுக கூட்டணி வலிமையான கூட்டணியாக தெரிவதால் களத்திலே அந்த ரிஸ்க் எதற்கு என்று கூட மூத்த தலைவர்கள் அவர்கள் வாரிசுகளுக்கு சீட் கேட்காமல் ஒதுங்கி இருக்கலாம். ஆனால் புதிய முகங்கள் வருவது எப்போதுமே கட்சிக்கு பலம் சேர்க்கும். ஜெயலலிதா காலத்திலும் இப்படியான முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. 98 காலகட்டத்திலே இதே மாதிரி வேட்பாளர்கள் ரொம்ப தயக்கம் காட்டினார்கள். அப்போதெல்லாம் 50 லட்சம் 60 லட்சம் தான் எம்பி தொகுதிக்கே செலவாகும். ஆனாலும் தயக்கம் காட்டினார்கள். இருந்தாலும் ஜெயலலிதா அவர்கள் அந்த புதிய முகங்களுக்கு நிறைய வாய்ப்பும் பழைய முகங்களுக்கு கொஞ்சம் வாய்ப்புமாக கொடுத்து 40 தொகுதிகளிலே 30 தொகுதிகளை கைப்பற்றினார். இது பழைய வரலாறு. பொதுவாக அதிமுகவிலே கீழ்மட்டத்தை சேர்ந்தவர்களுக்கு நிறைய வாய்ப்பு கொடுப்பார்கள். ஒன்றிய கழக செயலாளர்கள் அல்லது அதிமுகவின் அமைப்புகளிலே இருக்கிறவர்கள், இவர்களுக்கான வாய்ப்பு எப்போதுமே வரும். அப்படிதான் இப்போதும் கொடுக்கப்பட்டிருப்பதாக நான் உணர்கிறேன். கிட்டத்தட்ட ஜெயலலிதா பாணி அரசியல் தான்.
ஓகே, அதிமுக கூட்டணியில் புரட்சி பாரதம் சேர்க்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலை அவங்களுக்கு சீட்டு ஒதுக்கப்படலை. இந்த நிலையில தேமுதிகவுக்கு 5 தொகுதிகள், எஸ்டிபிஐ, புதிய தமிழகம், இந்த கூட்டணிக்கான தொகுதி ஒதுக்கீடு எப்படி இருக்கு? இவங்களுக்கான வேட்பாளர்கள் வியூகத்தில் யார் முந்தி இருக்காங்க?
புரட்சி பாரதம் ஆரம்பத்திலேயே வந்தவர்கள். இதே மாதிரி பாஜக கூட்டணியில் ஆரம்பத்திலே வந்த ஜி.கே. வாசனுக்கும் தொகுதி ஒதுக்கீடு செய்வதிலே பெரிய குழப்பம் தென்படுகிறது. காரணம், அவர்களுக்கான வாய்ப்புள்ள சில தொகுதிகள் ஏற்கனவே பிற கூட்டணி கட்சிகளுக்கு போய்விட்டன. அதிமுகவிலும் அப்படித்தான். புரட்சி பாரத்துக்கு வாய்ப்புள்ள தொகுதிகள் தேமுதிகவுக்கு போய்விட்டன. எனவே புரட்சி பாரதம் கொஞ்சம் மன வருத்தத்தோடு தான் இருக்கிறது. பூவை ஜெகனெல்லாம் எனக்கு மிக நெருங்கிய நண்பர் வாழப்பாடி ராமமூர்த்தி காலத்திலே. அவர்களுக்கான வாய்ப்பு என்பது ஓரிரு தொகுதிகள் தான். நிறைய கட்சிகளுக்கு அப்படியான வாய்ப்பு தான், ஓரிரு தொகுதிகள் தான். உதாரணமாக ஏசி சண்முகம் வேலூரை தாண்டி வேறு எங்கு அவரால் நிற்க முடியும்? எனவே அவருக்கு வேலூர் தான் ஒதுக்க வேண்டும். அது அந்த இடங்களிலே சில பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. அதிமுகவுக்கும் அப்படியான சவால்கள் இருந்தன. எனவே புரட்சி பாரத்துக்கு வாய்ப்பு இல்லாமல் போனது. எஸ்டிபிஐ வாய்ப்பை பற்றி பெரிதாக கருத்து கூறுவதற்கு ஒன்றும் இல்லை. திண்டுக்கல் பகுதியிலே இஸ்லாமிய ஓட்டு வங்கி இருக்கிறது. அதை மனதிலே கொண்டு திண்டுக்கல் அவர்களுக்கு தரப்பட்டிருக்கிறது என்று நான் உணர்கிறேன்.
பாஜக கூட்டணியில டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவங்க இடம் பெறுவாங்க. டிடிவிக்கு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டு இருக்காரு. ஸோ அதிமுக 33 தொகுதிகளுக்கான வேட்பாளர் அறிவிச்சிருக்காங்க. தென் மாவட்டங்கள்ல அதிமுகவுக்கு என்ன மாதிரியான சவால் இருக்கும்? 96க்கு பிறகு கோவையை திமுக குறிவைக்கிறது ரொம்ப தீவிரமாக களமிறங்கியிருக்காங்க. ஸோ கோவை பிளஸ் தென் மாவட்டங்கள் அதிமுகவுடைய ஸ்ட்ராட்டஜி என்ன, எவ்வளவு சவால்கள் இருக்காங்க?
தென் மாவட்டங்களை பொறுத்தவரையிலே நடப்பு அதிமுகவுக்கு ஓட்டு வங்கி சரிவு தென்படுகிறது. ஆனால் பாரதிய ஜனதா கூட்டணியிலே குழப்பங்கள் தென்படுகின்றன. அதாவது பாரதிய ஜனதா கூட்டணியில் ஆரம்பத்திலேயே போனவர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். இன்னும் சொல்ல போனால் ஓபிஎஸ் அவர்கள் சேலம் பிரதமர் மேடையிலே அவரை நடத்திய விதம் சரியில்லை என்பது அவர்கள் ஆதரவாளர்கள் மத்தியிலேயே சொல்கிறார்கள். அது போக கே.பி. ராமலிங்கம் அவர்கள் 1987 எம்ஜிஆர் இறுதி ஊர்வலத்தின் போது ஜெயலலிதா அவர்களை வண்டியிலிருந்து கீழே இழுத்து தள்ளி அவமானப்படுத்தியவர். அப்பேற்பட்டவர் OPS அவர்களை நடத்திய விதம் என்பது மிக அதிருப்தியாக இருந்தது. இப்படி ஆரம்பத்திலிருந்தே அது ஒரு பெரிய கூட்டணி மாதிரி தெரிந்தது. ஆனால் ஆரம்பத்திலேயே அது பல வகைகளிலே சொதப்புகிறது என்பதுதான் என் கருத்து. இன்றைய தேதி வரைக்கும் சரியான தொகுதிகள் சரியான கட்சிகளுக்கு ஒதுக்கப்படவில்லை. எங்க ஆதரவு இருக்கிறதோ அங்கு அந்த கட்சிகளுக்கு தொகுதி ஒதுக்க வேண்டும். அந்த இடத்துல கொஞ்சம் அனுபவ குறைவு காரணமோ என்பது எனது சந்தேகம். மற்றபடி அதிமுகவை பொறுத்தவரையிலே அவர்கள் உற்சாகமாக பணியாற்றுவார்கள். இந்த இரட்டை இலைக்காகவே ஒரு ஓட்டு வங்கி இருக்கிறது. இரட்டை இலைக்காகவே பணியாற்றக்கூடிய தொண்டர்களும் களத்தில் நிற்கிறார்கள். கூட்டணி பலம் திமுகவுக்கு அதிகம் என்று தெரிந்தாலும் அவர்கள் அந்த குறைந்தபட்ச மினிமம் கேரண்டி ஓட் பேங்கை கண்டிப்பாக உறுதி செய்வார்கள்.
உங்களுடைய கருத்துக்களுக்கு மிக்க நன்றி திரு Tharasu Shyam. அடுத்ததாக.